ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய பூஜை room cleaning work தான் பார்க்க போகிறீங்க. நாளைக்கு தைப்பூசம் அப்படின்றதுனால பூஜை room எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இன்றைக்கே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நாளைக்கு காலையில் எழுந்து பூஜை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால இப்போ க்ளீனிங் ஒர்க் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் எப்படி செட் பண்ணி வச்சுருக்கேன் பூஜை room அப்படின்றதும் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையில் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து குட்டி பொண்ணு எடுத்து போட்டது. இப்போதைக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. நான் கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட் டைம் டீப் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா இது கொஞ்சம் நகர்த்துனா அது பின்னாடியெல்லாம் நிறைய டஸ்ட் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா காமிக்கிறேன் நான். எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் தொடச்சோம்னா கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம கோலம்லாம் போடுறது கரெக்டாக இருக்கும். அதை எடுத்து வச்சிட்ருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த தைப்பூச விரதம் வந்து இருக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் இருந்ததில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஆனால் முருகருக்கு வெற்றிலை தீபமெல்லாம் ஒரு மூணு நாலு வாரமாக போட்டுட்டு இருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். மூச்சு வாங்குது பேசிக்கிட்டே வேலை செய்கிறது. எனக்கு அதிகமாக நான் பேசவே மாட்டேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ மேலே ரெண்டு குத்து விளக்கு இருக்குது, அதை மட்டும் எடுத்துடலாம். குத்து விளக்கு, அகல் விளக்கு வந்து கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றோம்ல, அந்த அகல் விளக்கெல்லாம் கூட இருக்குது.
இது வந்து எங்கள் கல்யாணத்தப்போ அந்த மாலை போடுவாங்கள்ல, அந்த மாலையோட நார் அதை அப்படியே எடுத்து வச்சுருக்கேன் நான். கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது, இன்னும் இது மட்டும் பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன். பீரோவில் எடுத்து வச்சுருந்தேன், எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ சுத்தம் பண்ணிட வேண்டியதுதான். ஈர துணி வச்சு அதில் உப்பு மஞ்சள் தூள் போட்டு சுத்தம் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா காமிக்கிறேன். எவ்வளோ பொருள் இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு இருக்குது பொருள். இதெல்லாம் இப்போ தொ பூஜை பாத்திரம்லாம் மட்டும் தொலைக்கி வச்சுட்டு பூஜை படைங்களை தொடச்சி மட்டும் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த பூஜை ரூமை தான் க்ளீன் பண்ணணுமே. எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி டஸ்டெல்லாம் இருக்கவே கூடாது பூஜை ரூமில். நான் வந்து க்ளீன் தானே பண்ண போகிறோம் அப்படின்றதுனால ரெண்டு நாளாக வந்து பூவெல்லாம் கூட மாற்றாமல் அப்படியே விட்டுட்டு இருந்தேன். அதனால தான் இந்த அளவுக்கு இருக்குது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த பூஜை ஸ்லாப் எல்லாமே தொடச்சி விட்டுட்டேன். எல்லாத்தையுமே தொடச்சிட்டு பூஜை பாத்திரமும் கழுவி எடுத்துன்னு வந்து வச்சாச்சு. எல்லாத்தையும் கழுவி நல்லா வச்சுருக்கு. இப்போ வந்து குங்கும மஞ்சள் வச்சுட்டு இங்கெல்லாம் ஸ்லாப்லெல்லாம் கோலம் போட்டுட்டு நம்ம சாமி எடுத்து அடுக்கிட்டு பூ பொட்டெல்லாம் வச்சிட வேண்டியது தான். எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா காமிக்கிறேன். எவ்வளோ பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டேன். ம் மது பென்ட்ரைவ் போட்டு பச்சரிசி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுலேருந்து அரிசி கோலம், பச்சரிசி கோலம் போட்டிருக்கேன். மூணு மேடைக்கு போட்டிருக்கேன். இங்கே தான் முருகர் வைக்க போகிறதுனால இங்கே சக்கோண கோலம் போட்டிருக்கேன். ஃபைனல் இதுதான். இப்போ சாமிக்கு குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு காமிக்கிறேன்.